காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்கணும். அது கர்நாடகாவில் இருக்கிற தேர்தலுக்காக அரசியல் கட்சிக்காக தமிழ் மக்களை வஞ்சிக்க கூடாதுங்கிறது தான் எங்களுடைய கோரிக்கை.
நேற்று கூட எக்ஸ்பர்ட் கமிட்டியோட அறிக்கை விட்டுருக்காங்க. அதுல வந்து கர்நாடக அரசு சாதகமா இருக்குன்னு சொல்லி சில தலைவர்கள்லாம் சொல்றாங்க. நீங்க அந்த எக்ஸ்பர்ட் கமிட்டி அறிக்கை எப்படி பாக்குறீங்க?
அதுதான் இப்போ நமக்கு 160 டிஎம்சி தண்ணி தேவைப்படுது, குடிக்க 22, வேளாண்மைக்கு 133 டிஎம்சின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அறிக்கையில் வந்து அது கர்நாடகாவில் தான் விவசாயிகள் விவசாய தற்கொலை செய்து கொண்டார்கள்னு குறிப்பிடப்படுது. இப்போ தமிழ்நாட்டிலேயும் வேளாண் பெருங்குடி மக்கள் பெரிய அளவில் உயிர் நீத்திருக்கிறாங்க, தற்கொலை செய்திருக்கிறாங்க. அதுவும் ஒரு விவசாயி வந்து பயிர் வாடி போச்சுன்னு வரப்புல இருந்த மரத்துல தூக்கில் தொங்கிட்டு இருக்காரு. இது பயிர் வாடி போச்சு தண்ணி இல்லாமன்னு சொல்லி வீட்டில் போய் பால் டால் எடுத்து குடிச்சிட்டு இறந்தது. இப்படி நிறைய தற்கொலைகள் நிகழ்ந்திருக்கு. அது வந்து அதில் குறிப்பிடலை. அப்போ அது பாதிப்பு அதிகமாக கர்நாடகா இருக்கிறது போல காட்ட முயற்சிக்குதாங்கிறது ஒரு சந்தேகம் எழுது. அதனால அந்த குழுவின் பரிந்துரையில் ஒரு முழு நிறைவு நமக்கு வரல.
சார், இரண்டு வேறு கருத்துக்கள் இருக்கு. ஆளும் அரசு பார்த்தீங்கன்னா சட்ட ரீதியான போராட்டம்னு சொல்றாங்க. இப்ப தமிழகத்தில் பெரும்பாலான கட்சி அனைத்து கட்சி கூட்டம் அது போன்ற சிறப்பு சிறப்பு
சட்ட ரீதியான போராட்டம் சட்டம் சொல்லுது மேலாண்மை வாரியம் அமைக்கணும்னு, அரசு செய்யலையே. அப்போ அரசியல் ரீதியான போராட்டங்களும் அழுத்தங்களும் அவசியப்படுதுல்ல. சட்ட ரீதியான போராட்டத்தை முன்னெடுத்தீங்க, மேலாண்மை வாரியம் அமைக்கணும்னு உச்சநீதிமன்றம் வலியுறுத்துது. அதை ஆளுகிற அரசு ஏற்கலைன்னா அப்புறம் வேற என்ன வழி இருக்குது?
தொடர்ந்து இப்ப இதை வாரியம் அமைக்காவிட்டால் உங்களுடைய அடுத்த கட்ட போராட்டங்கள் எந்த அளவு இருக்கும்?
போராட்டம் இப்போ மத்திய அரசு அலுவலகங்களை முற்றுகையிடுவோம். போராட்டம் எங்கள் எதிர்ப்புணர்வை தொடர்ச்சியாக வெளிப்படுத்திக் கொண்டே இருப்போம். ஏன்னா எங்களுக்கு இறுதி இலக்கு வந்து மேலாண்மை வாரியம் அமைக்கிறவரை நாங்கள் தொடர்ச்சியாக போராடணும், வேறு வழி இல்லை. அது நாங்கள் தொடர்ந்து முன்னெடுப்போம்.
எந்தெந்த கட்சிகள் நம்மளுக்கு துரோகம் செஞ்சுதான் நினைக்கிறீங்க?
ஆண்ட கட்சிகள் இப்போ காங்கிரஸ், மத்திய அந்த ஆட்சியில் பங்கேற்ற திமுக, இந்த பாரதிய ஜனதா, இந்த எல்லா கட்சிகளுமே தான் நமக்கு துரோகம் செஞ்சிருக்கு. இந்த உரிமை இழந்து இன்னைக்கு நாங்கள் இந்த நேரத்தில் நிற்கிறது காரணம் இந்த கட்சிகள் ஆட்சிகள் தானே. இதே காங்கிரஸ் ஆட்சியில் இன்னைக்கு ஐயா ப. சிதம்பரம் சொல்றாங்க பாரதிய ஜனதா அரசு வஞ்சிக்குதுன்னு. இவங்க அமைச்சரவையில் இவங்க 10 ஆண்டு ஆளும்போது இதே மேலாண்மை வாரியம் அமைக்க கோரிய கோரிக்கை 2007 இருந்து இருக்குல்ல, அப்ப ஏன் நீங்க அமைக்கல?
அதாவது இன்று நடைபெற்ற மறியல் போராட்டம் குறித்து அவர் கூட பேசலாம். புதிய தலைமுறைக்காக ஒரு சில